மக்கள் பிரதிநிதிகளும் ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் களத்தில் கண்துஞ்சாமல் செயல்பட்டு மக்களை காப்போம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நீலகிரி மாவட்டம் இது போன்ற, அதுவும் நீலகிரி மாவட்டம் எல்லா இடத்துலையும் இல்லை, கோத்தகிரி பகுதியில் மட்டும் பெஞ்சிருக்கு, அதிகம் பெஞ்சிருக்கு. தேனி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர் இங்கே தான் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருக்கு. அங்கெல்லாம் வந்து எந்த விதமான அபாயமோ எந்த விதமான ரிஸ்க்கோ இது வரைக்கும் இது இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21, 22 தான் இப்போ அதிகமாக மழை பெய்யும், புயல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட எடுத்திருக்கிறோம். இதுவரையும் கேம்பில் வந்து தங்குறதோ அவங்கள அப்புறப்படுத்துகிறதோ, கடலோரம் இருக்கிறவங்க, ஆற்றோரம் இருக்கிறவங்களை அப்புறப்படுத்துறதெல்லாம் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் இல்லை. இருந்தாலும் தயாராக இருக்க வேண்டிய எல்லா கலெக்டருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சார், இந்த டெல்டா மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய Thanjavur sir sir CM sir, Thanjavur, Thiruvarur, Nagapattinam இந்த டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
சொல்லியாச்சு. அது யார் சொல்றா? எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறான செய்தி. அதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். கிடங்களை கொண்டு வந்து வைக்கிற முயற்சிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் பண்ணிவிடுவோம். இன்னும் 2-3 நாள் அதையும் பண்ணிவிடுவோம். அது ஒன்றும் பிரச்சனை
சார், வரக்கூடிய வானிலையில சென்னையிலுமே கொஞ்சம் மழை அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான ப்ரீகாஷன்ஸ் எடுத்துருக்கோம் சார்?
எது இதுக்கு வந்து இப்போ இல்லை, ஏறக்குறைய 2-3 மாதமாக காலமாக 2-3 மாத காலமாகவே இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த விதமான பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
சார், வானிலை ஆய்வு மையம் கோஆபரேஷன் எப்படி sir? Thank you sir, thank you.
Chennai மாநகராட்சி கமிஷனருக்கு எதிராக கருப்பு தீபாவளி வாழ்த்து போஸ்டர் ஒட்டிய தூய்மை பணியாளர்கள் 10 பேர் கைது செய்யப்பட்டனர். அந்த போஸ்டரில் சென்னை மாநகராட்சி கமிஷனர் அவர்களே, சட்டத்திற்கு விரோதமாக 2000 தூய்மை பணியாளர்களை ராம்கி ஒப்பந்ததாரரிடம் வீசி எறிந்து எமது வாழ்க்கையை இருளில் தள்ளிய உங்களுக்கு எங்களது கருப்பு தீபாவளி வாழ்த்துகள் என குறிப்பிடப்பட்டிருந்தது. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு காளைகளை பராமரிக்க அதை வளர்ப்போருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவதாக தி.மு.க. அறிவித்த நிலையில் 4 ஆண்டுகள் கடந்தும் வழங்கவில்லை என ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பவர்கள் விரக்தி அடைந்துள்ளனர்.
தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மனு செய்தவர் விவரங்களை பொது தகவல் அலுவலர்கள் வெளியிடுவதால் மனுதாரர்கள் மிரட்டப்படுகின்றனர். மிரட்டல் விடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின், தலைமைச் செயலாளர் உள்ளிட்டோருக்கு அறப்போர் இயக்கம் புகார் மனு அனுப்பியுள்ளது. தமிழகத்தை ஒட்டி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்தது, புயலாக மாற வாய்ப்பு இல்லை என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ராணுவம் போலீசாரும் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களது நோக்கம் ஒன்றுதான், நமது தேசத்தை பாதுகாப்பதே அவர்களது இலக்கு என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். காவலர் நினைவு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 21ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. 1959ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதி லடாக்கின் ஹாட் ஸ்பிரிங்ஸ் பகுதியில் சீன படையினரால் வீரமரணமடைந்த 10 மத்திய ரிசர்வ் காவல் படையினரின் தியாகத்தை நினைவுபடுத்துவதே இந்த தினத்தின் நோக்கமாகும். காவலர் நினைவு தினத்தை முன்னிட்டு தில்லியில் தேசிய காவலர் நினைவிடத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினார். ஹமாஸ் அமைப்பினர் சரியான நடவடிக்கைகளில் ஈடுபடாவிட்டால் அவர்களின் முடிவு மோசமாகவும் கொடூரமாகவும் இருக்கும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்திய மக்களுக்கு தனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மோடியை ஒரு சிறந்த மனிதர் மற்றும் ஒரு சிறந்த நண்பர் என்று வர்ணித்தார். அவர் வர்த்தக பிரச்சனைகள் குறித்து பிரதமர் மோடியுடன் விவாதித்தேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
Let me also extend our warmest wishes to the people of India. I just spoke to your Prime Minister today. We had a great conversation. We talk about trade. We talk about a lot of things, but mostly the world of trade. He's very interested in that. Although we did talk a little while ago about let's have no wars with Pakistan. And I think the fact that trade was <laughs> involved, I was able to talk about that. And we have no war with Pakistan and India, and that was a very, very good thing. But he's a great person, and he's become a great friend of mine over the years.
ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக சனே டகாய்ச்சி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஜப்பான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சனே தகாய்ச்சிக்கு மனமார்ந்த வாழ்த்துகள். இரு நாடுகளுடனான உறவை மேலும் வலுப்படுத்த தங்களுடன் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி திருவிழா யாகசாலை பூஜைகளுடன் கோலாகலமாக தொடங்கியது.